எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நீ நல்லா இருக்க மாட்டாய், உன்னுடைய குடும்பம் அவ்வளவுதான், நீ கடன்லேயே மூழ்கி போயிடுவா, உனக்கெல்லாம் ஒரு வாசலும் திறக்காது, உன் பிள்ளைக்கு வேலையே கிடைக்காது, உன் பிள்ளைக்கு திருமணமே நடக்காது, நீ கடனில் உட்காந்து எழும்பவே முடியாது, வாசலே உனக்கு திறக்காது, இனி என்னமோ அவ்வளோதான், அப்படியே போக வேண்டியதான்னு சொல்லி அல்லேலூயா ஒரு சிலர் உங்களை சொல்லி வேதனைப்படுத்திட்டாங்களா? நீங்கள் சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே. கர்த்தருடைய வார்த்தை பிடித்து நில்லுங்கள். இந்த உலகம் உங்களை பார்த்து சிரிக்கும். கடனாளி ஆகுனா, வியாதியாக இருந்தால் இந்த உலகம் நம்மளை பார்த்து சிரிக்கும் பாருங்க. ஆனால் வார்த்தை சொல்லுது, நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்கள் நீடித்திருக்கும். நீங்கள் இந்த வியாதியில் மரித்து போக மாட்டீங்க, இந்த கடனில், இந்த குழப்பத்தில், அந்த பிரச்சனை நீங்கள் முடிந்து போக மாட்டீங்க. உங்கள் நாட்கள் நீடித்திருக்கும், நீ நன்றாயிருப்பீர்கள். கர்த்தருடைய வார்த்தை குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. மனுஷன் ஹல்லேலூயா தேவனுடைய வார்த்தையினாலே பிழைப்பான் வசனம் சொல்லுது பாருங்க. அவருடைய வார்த்தையால் நீங்கள் பிழைத்து கொள்வீர்கள். இந்த உலகம் நீ பிழைக்க மாட்டாயின்னு சொல்லும். இந்த உலகம் உங்களை பார்த்து சிரிக்கும், அவமானப்படுத்தும், கேலி பண்ணும். ஹல்லேலூயா. ஒரு ஏதோ ஒரு வியாதி பிரச்சனை பாடு வந்த உடனே பாருங்க, ஒரு கூட்டம் உங்களை பார்த்து சிரித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த காலை வேளையில் கர்த்தர் வாஸ் வார்த்தையோடு கூட இடைப்படுகிறா, நீ நன்றாயிருப்பா, உன் நாட்களும் நீடித்திருக்கும். ஹல்லேலூயா. இந்த காலை வேளை வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க தேவனுடைய பிள்ளைகளே. நீங்கள் அறிக்கையிடுங்க, ஹல்லேலூயா, நான் அந்த வார்த்தையை நம்புகிறேன், நான் என் குடும்பம் நாங்கள் நன்றாக இருப்போம். ஆமே, தேவனுடைய பிள்ளையாய் நாங்கள் வாழுவோம். அவர் இஷ்டத்துக்கு நாங்கள் ஆமே இருப்போம். அவருக்கு கீழ்ப்படிவோம். அவருக்கு பிரியமானதை நாங்கள் செய்வோம். வேதத்தை வாசிப்போம், தியானிப்போம், ஜெபிப்போம். எங்கள் பிள்ளைகள் நான் நன்றாயிருப்போம். எங்கள் குடும்பம் அற்புதம், அடையாளம், முத்திரை, மோதிரம். எங்கள் நாட்கள் நீடித்திருக்கும். இந்த பிரச்சனை மூழ்கி போக மாட்டோம்னு சொல்லி உங்கள் தலையில் கை வச்சு சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளே. கர்த்தர் உங்களை பார்க்கட்டும். என் பிள்ளைகள் நன்றாக இருக்கணும்னு சொல்லி தான் அவர் கல்வாரி சிலுவைக்கு சென்றார். கடைசி ரத்தம் வரைக்கும் சிந்தினார். வாலிப ரத்தத்தை யாருக்காக? உங்களுக்காகவும் எனக்காக தான் சிந்தினார். நம்முடைய அக்கிரமத்துக்காக நொறுக்கப்பட்டார், பாவத்துக்காக நொறுக்கப்பட்டார். சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் வந்தது. இன்றைக்கி உங்களுக்கு சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார். உன் நாட்கள் நீடித்திருக்கும், நீ நன்றாயிருப்பீர்கள். கர்த்தருடைய வார்த்தை அப்படி தான் சொல்லுகிறது பாருங்க. நீ நன்றாயிருப்பா, இந்த பிரச்சனை முடிந்து போவது இல்லை. நீ கடனில் முடிந்து போய் கடன் அடைக்க வழி திறந்து கொடுப்பா. வியாதி சுகமாகும். இயேசு ரத்தம் உங்களை கழுவும். உன் குடும்பங்கள் இயேசுவுக்காய் செழிக்கும்.
இயேசுவே பாவத்தை மன்னியும், அக்கிரமத்தை மன்னியும் சொல்லி கேளுங்க. கர்த்தர் பாவத்தை பாவம் செய்த உலகத்தில் யாருமே இல்லைங்க, எல்லாரும் பாவி தான் பாருங்கள். அவருடைய சமூகத்துக்கு போகும் பொழுது பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் ஏசப்பா. எல்லாரும் நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, என் குடும்பம் அவ்வளோதான் சொல்லிட்டாங்க, அதனால் மனம் உடஞ்சி போயிட்டேன். இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க எதிர்பார்த்து எல்லாரும் சொல்லிட்டாங்க நல்லா இருக்க மாட்டான்னு சொல்லி சொல்லி சோர்ந்து போன நம்முடைய தேவ பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா, அற்புதங்களை செய்யுங்கப்பா. நன்றாயிருப்பான்னு சொல்லி வார்த்தை சொல்லுதுப்பா. நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை துணை நிற்கிறேன், நீ பயப்படாதுன்னு சொல்லி வார்த்தை சொல்லுது ஏசப்பா. இவருடைய நாட்கள் நீடித்து இருக்கட்டும் ஏசப்பா. பொல்லாத மனிதர்களும் வியாதியும் சூழ்நிலையும் இவங்களை ஒடுக்கி போட பார்க்குது ஏசப்பா. இவருடைய ஆயுசை தகப்பனே அமேன் முடித்து போட பார்க்குது ஏசப்பா. வியாதி, கடன், பிரச்சனை, குடும்பங்கள் மோதி அடிக்கிறது ஏசப்பா. ஏதோ மனதில் பேசின வார்த்தை நிமித்தம் உள்ள உடஞ்சி இருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு வார்த்தையின்படி நீங்கள் ஆறுதல் படுத்தும், விடுவியும், அதிசயம் நடக்கட்டும். உம்மோடு நேரத்தை செலவிட, உம்மோடு சஞ்சரிக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. குடும்பத்துக்கு உர பண்ணப்பட்ட மந்திரங்கள் எரியட்டும் ஏசப்பா. அந்த மனதில் சொன்ன வார்த்தைகள் நான் சபிக்கிறேன். அந்த ஹல்லேலூயா சாபமெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறட்டும் இயேசுவே. நான் எழும்புனாலும் ஆசீர்வாதியும், சபித்தாலும் அவங்க வெக்கப்பட்டு போகட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதி, நன்றாயிருப்பாய், நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்கள் நீடித்து இருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் நன்றாயிருப்பார்களாக. தேவனுக்காக சொல்லிக்க வைப்பீராக. தேவனுடைய ஆசீர்வாத குடும்பத்தின் மேலே இறங்குவதாக. இந்த நாள் முழுதும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தியும், காரியங்களை வாய்க்க போன கடன் கட்டுகள் உடைவதாக, பாதாள கட்டு உடைவதாக இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். குடும்ப குடும்பமாய் உம்மை சேவிக்கட்டும். ஹல்லேலூயா. தனி ஜெபம் குடும்ப வீட்டில் நடக்கட்டும். காலை வேளையில் ஆளை செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. காலை தோறும் உடைய கிருபை புது புது கிருபை புது வழி திறக்கப்படட்டும். புது அபிஷேகத்தை கொடுங்க, புது பலனை கொடுங்க, ஆயுசை கூட்டி கொடுங்க. நன்றாக இருக்கட்டும் உடைய பிள்ளைகளை ஏசப்பா. உங்கள் நாம மகிமைக்காக, உங்கள் நாம மகிமைக்காக இந்த குடும்பங்களை ஆசீர்வதியும் ஏசப்பா, ஆசீர்வதியும். புது புது கிருபைகளை கொடுத்து, புது புது அபிஷேகத்தை கொடுத்து உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுதும் நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.